இப்போ மிளகா மண்டி செய்வதற்கு இது மிளகா மண்டி செய்வதற்கு மிளகா வத்தலை மக பச்சை மிளகாவை நறுக்கி பச்சை மிளகாய் எடுத்து இப்போ நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகா, வெங்காயம் சிறிதளவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெந்தயம், கடுகு, க புளி. இப்போ வந்து கடுகு போடுறேன், வெந்தயத்தை போட்டுட்டு கருவேப்பிலையை போட்டு தாளிக்கணும். ஒரு அரை வெங்காயம், இந்த நம்ம எவ்வளோ மிளகா எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதோட பச்சை மிளகாயும் போட்டு வதக்கணும். நல்லா சுண்ட வதக்கணும். அப்போ தான் காரம் இருக்காது. நல்லா வதக்கினா தான் அந்த காரம் நம்மளுக்கு வாயில் ரொம்ப க காரமாக இருக்காது, சாப்பிட ருசியாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டணும். பெருங்காயத்தூள் போட்டு புளி, கரைச்ச புளியை இதில் வந்து போட்டுடணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதித்த பிறகு சுண்டை நம்ம ஒரு கிண்ணத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம சாதத்துக்கு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மிளகா மண்டி ரெடி. இப்போ வெந்துருச்சு, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த மண்டி ஒரு மிளகா இருந்தாலும் சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மாதிரி மண்டி செஞ்சு சாப்பிட்டா ஒரு சட்டி சோறும் நம்ம சாப்பிட்லாம். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் மிளகா மண்டி. இது செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மிளகா மண்டி ரெடி. இப்போ வெந்துருச்சு, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த மண்டி ஒரு மிளகா இருந்தாலும் சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மாதிரி மண்டி செஞ்சு சாப்பிட்டா ஒரு சட்டி சோறும் நம்ம சாப்பிட்லாம். அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் மிளகா மண்டி. இது செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.